Kamarajar ஐயா ஒவ்வொரு செயல் திட்டத்திற்கும் ஒரு பொறுப்பான ஆள் வச்சுருப்பாங்க. ஒரு முறை ஒரு நீர்மின் திட்டத்துக்கு Kamarajar ஐயா மாடசாமி அப்படிங்கிற ஒரு பொறுப்பை வச்சார். அப்போ ஒரு முறை மாடசாமியை பார்க்க வரார். என்ன மாடசாமி, வேலையெல்லாம் எப்படி போகுதுன்னே அப்படின்னு கேட்க, மாடசாமி ரொம்ப நல்லா போகுதியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ Kamarajar ஐயா, ராத்திரியும் பகலும் நின்று வேலையை நல்லா பார்த்து சீக்கிரம் முடிக்கணும்னே, சீக்கிரம் முடித்தாதான் மக்களோட பயன்பாட்டுக்கு சீக்கிரம் கொண்டு வர முடியும்னே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து மாடசாமி Kamarajar ஐயா ஒரு 10 நாள் பிஸியாக இருந்தாங்க, வர முடியல. மாடசாமி வேலையில் சரியில்லைன்னு கேள்விப்பட்ட Kamarajar ஐயா ரொம்ப கோபமாக போகிறார். மாடசாமி, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையானே அப்படின்னு சொல்ல மாடசாமி பதறி போய் நிற்கிறார். அவர் Kamarajar ஐயா எதிர்பார்க்கல. 10 நாள் அவர் சரியாக வேலை பார்க்கல. இதுதான் நீ வேலை பார்க்குற லட்சணமானே, உன்னை நம்பி மக்களோட செயல் திட்டத்தை கொடுத்தா அதை எவ்வளவு வேகமாக நீ முடிச்சிருக்கணும்னே அப்படின்னு சொல்லி திட்டி அவரை அனுப்பி விட்டுட்டார். அந்த செயல் திட்டம் 6 மாதங்களில் நல்லபடியாக முடிஞ்சுது. மறுபடியும் அடுத்த ஒரு நீர்மின் சக்தி திட்டத்தை Kamarajar ஐயா தொடங்கும் போது தன்னோட உதவியாளரை கூப்பிட்டு, மாடசாமியை கூப்பிடுன்னே அப்படின்னு சொல்ல, உதவியாளர் ஐயா அவர் போன செயல் திட்டத்திலேயே ஒழுங்காக வேலை செய்யலை, இந்த செயல் திட்டத்திலையும் அப்படி தான் இருப்பார்னு சொல்ல, கடும் கோபமடைஞ்ச Kamarajar ஐயா சொன்னதை மட்டும் செய்யின்னே அப்படின்னு சொல்ல மாடசாமியை வர வைக்கிறாங்க. மாடசாமி கிட்ட இந்த நீர்மின் திட்டத்தை நீ தான் முன்னாடி நின்று முடிக்கணும்னே அப்படின்னு கொடுக்குறாங்க. மாடசாமியும் நல்லபடியாக வேலை செஞ்சு அந்த செயல் திட்டத்தை முடிக்கிறார். அப்போ உதவியாளர் என்னையா இது அப்படின்னு கேட்க Kamarajar ஐயா, நான் ஏற்கனவே செயல் திட்டத்திலேருந்து அவனை வெளியே அனுப்புறது அவனுக்கு நான் கொடுத்த தண்டனைன்னே, ஆனால் அதை அவன் உணர்ந்துட்டு அவன் இப்போ நல்லபடியாக வேலை பார்ப்பான். காரணம், அவன் ஏற்கனவே நான் அவனை வெளியே அனுப்புறதில் உடஞ்சி போயிருப்பான். அவனை உணர்றதுக்கான ஒரு தருணம், அவனுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா அவனை மெருகேத்திக்கிடுவான்னே, அதனால் இந்த செயல் திட்டத்தை அவன் நல்லபடியாக முடிப்பான்னு Kamarajar ஐயா நம்பிக்கையோட கொடுத்து அந்த செயல் திட்டத்தையும் மாடசாமியோட உதவியோட நல்லபடியாக முடித்தாங்க. Kamarajar ஐயா ஒரு சிறந்த அரசியல்வாதி.